தோட்டக்காரரும் குரங்கும். வாரணாசி அரசரின் அழகிய தோட்டத்தை ஒரு தோட்டக்காரன் பாதுகாத்து வந்தான். ஓர் இரவு தோட்டக்காரரின் நண்பன் அவனைக் காண வந்தான்.
வணக்கம் நண்பா, நம் நாட்டில் நாளை திருவிழா ஆரம்பம்.
தெரியும்.
நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கும்.
வர வேணும்னு ஆசையாக தான் இருக்கு, ஆனால் வர முடியாதே.
என்ன வர முடியாதா? ஏன்?
யார் தோட்டத்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவா? நீங்கள் சென்று வாருங்கள்.
மறுநாள் ஒரு குரங்கு தோட்டத்திற்கு வந்தது.
என்ன தோட்டக்காரரே, சோகமாக இருக்கிறீர்கள்?
நாளை திருவிழா, என்னால் போக முடியாது. நான் போனால் யார் தண்ணீர் ஊற்றுவது?
ஆ, இதுதானா சோகத்திற்கு காரணம்? நானும் என் நண்பர்களும் தோட்டத்தை பார்த்துக் கொள்கிறோம்.
அப்படியா? மிக்க நன்றி. நான் ரெண்டு மூன்று நாட்களில் திரும்பி விடுவேன்.
<laughs> சந்தோஷமாக சென்று வாருங்கள். <laughs>
குரங்கு தன் நண்பர்களை அழைத்து விஷயத்தை கூறியது. உடனே எல்லாம் ஆர்வத்தோடு தண்ணீர் ஊற்றக் கிளம்பின.
என்ன இங்கு பெரிய மரமும் சின்ன செடியுமா இருக்குதே?
ஆமா, ஒவ்வொரு செடிக்கும் எவ்வளவு தண்ணி ஊத்தணும்னு தெரியலையே.
ஆ, இது சுலபமான வேலை. ஒவ்வொரு செடியையும் பிடுங்கி வேர்களின் அளவை கொண்டு தண்ணீர் ஊற்ற வேண்டும்.
இவ்வாறு கூறியதும் எல்லா குரங்குகளும் செடிகளை பிடுங்கி பார்த்தது. தோட்டக்காரன் இரண்டு நாட்கள் கழித்து தன் நண்பருடன் திரும்பி வந்து தன் தோட்டத்தை பார்த்து அதிர்ந்து போனான்.
ஏய், என்ன செய்தீர்கள்? இது என்ன?
நாங்கள் வேர்களின் அளவை பார்த்துதான் தண்ணீர் விட்டோம்.
ஐயோ, நான் அரசருக்கு என்ன பதில் கூறுவேன்?
இதுக்கு தான் தகுதியானவங்க கிட்ட வேலை தரணும். இல்லாவிட்டா இப்படி தான் பெரிய நஷ்டத்தில் முடியும்.
முட்டாள்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது.